Welcome to Sirias garden. இன்னைக்கு திருவாதிரை பற்றி பார்க்கலாம். நாளை திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் பார்க்கலாம். சிவபெருமானின் ஆருத்ரா தரிசனம் மார்கழியில் பௌர்ணமியை ஒட்டிய திருவாதிரை நட்சத்திர நாளன்று கொண்டாடப்படுகிறது. விழாவானது ஆடல் அரசன் நடராஜருக்கு கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் அகானி வடிவமாக நின்ற நாள் என்பதால் திருவாதிரை சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாகிறது. சிவபெருமானை ஆதிராயன் என்றும் அழைப்பார்கள். இந்த நாளுக்கென்றே பிரத்யேகமான சில சடங்குகள் அந்தந்த ஆலயங்களில் பின்பற்றப்பட்டு வருகின்றன. தாருகவன முனிவர்களின் அகந்தையை அடக்கி அவர்களுக்கு முன் சிவபெருமான் நடராஜா ரூபத்தில் காட்சியளித்தது இந்த நாள் அன்றுதான் என்று புராணங்கள் கூறுகின்றன. 27 நட்சத்திரங்களில் திருவாதிரை நட்சத்திரத்தின் தேவதையாக சிவபெருமானை குறிப்பிடுகின்றன. ஆகவே திருவாதிரை நாளில் எவர் சிவபெருமானை வணங்குகிறோமோ அவர் சகலவிதமான நலன்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்வார் என்பது ஐதீகம். கீதையை உபதேசித்த கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரங்களில் நான் திருவாதிரை என்று கூறியிருப்பதிலிருந்தே அந்த நட்சத்திரத்திற்கான சிறப்பை அறியலாம். சிவபெருமானின் திருக்கோலங்களில் சிறப்பு மிக்கது நடராஜர் திருவடிவம். ஐந்தொழில்களையும் ஒருங்கே புரிந்து பிரபஞ்சத்தை இயக்கும் நடராஜ பெருமாளுக்கு ஆண்டில் 6 தினங்கள் மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அதில் மார்கழி திருவாதிரை அபிஷேகம் விசேஷமானது. இதை ஆருத்ரா அபிஷேகம் என்று சிறப்பித்து சொல்வார்கள். மார்கழி திருவாதிரை 2 முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று ஆருத்ரா அபிஷேகம், இன்னொன்று ஆருத்ரா தரிசனம். உத்தரகோச மங்கை மரகத நடராஜனின் சந்தன காப்பு ஆண்டுக்கு ஒரு முறை மார்கழி திருவாதிரை தினத்தன்று களையப்பட்டு அவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும். பின்னர் மீண்டும் அதே நாளில் அவருக்கு சந்தன காப்பு அணிவிக்கப்படும். இந்தியாவில் சிதம்பரம், உத்தரகோச மங்கை முதலிய சிவன் கோயில்களில் அபிஷேக ஆராதனைகள் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும். திருவாதிரை அன்று மார்கழி திருவாதிரை நாள் அன்று களியும் கதம்ப சாம்பாரும் செய்து இறைவனுக்கு படைப்பது வழக்கம். எனவே அதையே நம்ம நிவேதனம் செய்து நடராஜரை வழிபடலாம்.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமபதநாதனாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு திடீர்னு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார். இதை கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க, நாராயணரோ ஆடல் வல்லான் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார். நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாகியது. தன்னுடைய ஆசையை பரமபதநாதரிடம் சொல்ல, அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசி அளித்து அனுப்பினார். பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருக்கொண்டு பூலோகத்தில் தவம் இருந்தார். பல ஆண்டுகளாக தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வந்தது. இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதஞ்சலி முனிவர் முன்பு சிவபெருமான் தோன்றி திருக்காட்சி அளித்தார். அவரை நமஸ்காரம் செய்து வணங்கினார் பதஞ்சலி முனிவர். சிவபெருமான் அவரிடம், நீ என்னை தவம் செய்த நோக்கம் போலவே வியாக்கிரபாதரும் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருவரும் தில்லை வருவீர்களாக. உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருளுவோம் என்று கூறிவிட்டு மறைந்தார். பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர் இருவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த உலகமானது நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்புகளால் ஆனது. அவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது எம்பிரான் சிவபெருமானின் ஆனந்த நடனம்தான். தில்லைக்கு இரண்டு முனிவர்களும் எம்பிரான் சிவபெருமானின் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். மார்கழி திருவாதிரையான அன்று எம்பிரான் ஆடல் வல்லான் நடராஜரின் தரிசனத்தை கண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் விலகும். சிவபெருமானை பூஜித்து வழிபட்டால் நல்ல கணவன் கிடைப்பார்கள். தாலி பலன் பெருகும். அறிவும் ஆற்றலும் கூடும். சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் 26ஆம் தேதி நள்ளிரவு 10:57 மணிக்கு தொடங்கி 27ஆம் தேதி நள்ளிரவு 12:06 மணி வரை உள்ளது. எனவே சிதம்பரத்தில் நாளை அதிகாலை 3 மணிக்கு தொடங்கும் ஆருத்ரா அபிஷேகம் மறுநாள் காலை 11 மணி வரை நடைபெறும். அதன் பின் அலங்காரம் நடைபெற்று நண்பகல் 12 மணிக்கு ஆருத்ரா தரிசனம் நிகழும். எனவே நாமும் நம் வீட்டில் 27ஆம் தேதி அன்றே திருவாதிரையை கொண்டாடலாம்.
நன்றி, வணக்கம். இதேபோல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இதை ஷேர் பண்ணால் எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். நன்றி. Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.